அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நம்முடைய விதியை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு மகத்துவமான ஒரு சூறாவினுடைய சிறப்புகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். திருக்குரானில் அல்லாஹ் கொடுத்த அத்தனை சூறாக்களுமே ஒரு விதமான சிறப்புகள் பெற்றது தான். அதில் இந்த சூறாவிற்கு ஏராளமான சிறப்புகள் இருக்குது. ஆனால் நம்மள பலருக்கும் இந்த சூறாவை பற்றி தெரியறது கிடையாது. இந்த சூறாவை மட்டும் நான் சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் நிய்யத்து வச்சு ஒரே இருப்பில் உட்கார்ந்து 15 முறை நீங்கள் ஓதி பாருங்கள். உங்களோட வாழ்க்கையில் நடக்காத காரியத்தை கூட இது நிமிடங்களில் நடத்தி தரும். ஏன்னா இந்த சூறாவை ஓதணும் அப்படின்னா அல்லாஹ்விடமிருந்து பரிசுகளை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒரு சூறா அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சூறாவே பரிசு சூறா அப்படின்னு அழைக்கப்படுது. நான் எவ்வளவோ அமல்கள் செஞ்சு பார்த்துட்டேன், ஆனாலும் எனக்கு எந்த பலனுமே இல்லை அப்படிங்கிறவங்க இந்த சூறாவை நான் சொல்லக்கூடிய முறையில் ரெண்டு விஷயம் இருக்குது. அந்த ரெண்டு விஷயத்தை கவனித்து நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் நீங்கள் நினைக்கிறத மறுநாளே இந்த சூறா உங்களோட வாழ்க்கையில் நடத்தி தரும். நீங்கள் நான் சொல்லக்கூடிய முறையில் ஓதி பாருங்கள், உங்களோட வாழ்க்கையில் மேஜிக் நடக்கிறத நீங்களே கண்கூடாக பார்க்க முடியும். நீங்கள் நினைக்கிறத நொடி பொழுதுல இழுத்து வரக்கூடிய அற்புதமான சூறா, படுவேகமாக செயல்படும். அந்த சூறா என்ன அப்படின்னா அதுதான் சூரா லைல். சூரா லைலை பற்றி நம்மள பலருக்கும் தெரியறது கிடையாது. இது ஒரு கொஞ்சம் பெரிய சூறா, ஓத தெரியாதவங்களுக்கு. ஆனால் ஓத தெரிஞ்சவங்களுக்கு இது ஒரு சின்ன சூறா தான். வெறும் 21 வசனங்களை கொண்ட ஒரு சூறா தான். ஓத தெரியாதவங்க கவலைப்படவே வேணாம். இந்த சூறாவை முதல் முறையாக நான் தமிழில் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் லிங்க் கொடுத்துருக்கேன். எல்லோருமே போய் பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள். இப்போ இந்த சூறாவினுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதற்கு பிறகு அந்த கண்டிஷனையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். முதலாவதாக இந்த சூறாவை நீங்கள் 15 முறை நீங்கள் ஓதிட்டு நீங்கள் தூங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்சதையெல்லாம் நீங்கள் கனவுல நீங்கள் பார்க்கலாம். அதாவது நீங்கள் எதை பற்றியாவது தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது உங்களுடைய கனவுல காட்டப்படும். மற்றொரு சிறப்பு என்ன அப்படின்னா இந்த சூறாவை இஷா தொழுகைக்கு பின்னாடியோ அல்லது சில அறிவிப்புகளில் தஹஜத்துடைய நேரத்திலேயோ நம்ம ஓதணும் அப்படின்னா, ஒரு முறை ஓதணும் அப்படின்னா குரானில் கால் பகுதியை நம்ம ஓதி முடித்த நன்மை நமக்கு கிடைக்குது. அதோட நம்மளுடைய பிரார்த்தனைகள் ஏற்றுக்கொள்ளப்படும். உறுதியாக நம்மளோட பிரார்த்தனைக்கு பதில் கிடைக்கும். எனவே இரவு நேரத்தில் தான் இந்த சூறாவை நீங்கள் ஓதணும். அதுவும் தஹஜத்தில் ஓதுறது ரொம்ப ரொம்ப பலன்களை பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லப்படுது. எனவே நீங்கள் இஷாவுக்கு பிறகுலேருந்து தஹஜத்துக்குள்ளே இந்த சூறாவை ஓத பாருங்கள். அடுத்தது இந்த சூறாவை நம்ம ஓதணும் அப்படின்னா அல்லாஹ்விடமிருந்து பரிசுகளும் வெகுமதிகளும் நன்மைகளும் நமக்கு கிடைக்குது. அல்லாஹ் இந்த சூறாவை ஓதக்கூடியவங்களுக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் அள்ளி கொடுக்குறான். அவங்களுக்கு கவலை கஷ்டங்கள் என்பது இருக்காதாம்.
அனைத்துமே மறைந்து விடக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் தஆலா அவங்கள சந்தோஷமாக பார்த்துக்கிறானா. அவங்கள தன் நிறைவு பெற்றவர்களாகவும் வசதி படைத்தவர்களாகவும் மாற்றிடுறானா. இது எவ்வளோ சிறந்த விஷயம் பாருங்க. அதாவது தன் நிறைவு அப்படின்னா நமக்கு நிறைவாக இருக்கணும். இப்போது நமக்கு எவ்வளோதான் பணம் இருந்தாலும் நமக்கு நிறைவு இருக்காது, எவ்வளோதான் அழகாக இருந்தாலும் நிறைவு இருக்காது, எவ்வளோதான் அன்பான உறவுகள் இருந்தாலும் நிறைவு இருக்காது. ஆனால் இந்த சூறாவை ஓதுறோம் அப்படின்னா எல்லாத்துலேயுமே அல்லாஹ் தஆலா நமக்கு நிறைவை கொடுக்குறானா. அல்ஹம்துலில்லாஹ், இதற்காகவே நம்ம இந்த சூறாவை ஓதக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். அது மட்டுமல்ல, இந்த சூறாவை ஓதணும் அப்படின்னா வசதி படைத்தவர்களாக அல்லாஹ் மாத்துறான். இதுதான் நம்மள பலருக்கும் தேவைப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா இன்றைக்கு பணம் தான் எல்லாமே ஆயிப்போச்சு. பணம் இல்லாத ஒரு குறை தான் நிறைய பேருடைய துவாவே. எனவே இந்த சூறாவை நீங்கள் ஒரு இருப்பில் உட்கார்ந்து நீங்கள் நியத்து வச்சுக்கிட்டு ஓதுறீங்க அப்படின்னா வசதி படைத்தவர்களாக அல்லாஹ் உங்களை மாத்துறான். இந்த சூறாவுக்கு அவ்வளவு சிறப்புகள் சொல்லப்படுது. இந்த சூறாவில் அப்படி என்னதான் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு அந்த தமிழையும் நான் உங்களுக்கு படித்து காட்டுறேன். இதில் தர்மம் கொடுக்கறவங்க, தர்மம் கொடுக்காதவங்க அவங்கள பற்றி தான் அல்லாஹ் சொல்கிறான், சத்தியமிட்டு சொல்கிறான். இருள்களால் தன்னை மூடிக்கொள்ளும் இரவின் மீது சத்தியமாக, பிரகாசம் வெளிப்படும் பகலின் மீதும் சத்தியமாக, ஆணையும் பெண்ணையும் அவன் படைத்திருப்பதின் மீதும் சத்தியமாக, நிச்சயமாக உங்களுடைய முயற்சி பலவாகும். எனவே எவர் தான தர்மம் கொடுத்து தன் இறைவனிடம் பயபக்தியுடன் நடந்து நல்லவற்றை அவை நல்லவையென்று உண்மையாக்குகின்றாரோ அவருக்கு நாம் சொர்க்கத்தில் வழியை லேசாக்குவோம். ஆனால் எவன் உலோபித்தனம் செய்து அல்லாஹ்விடமிருந்து தன்னை தேவையற்றவனாக கருதுகிறானோ, இன்னும் நல்லவற்றை பொய்யாக்குகிறானோ, அவனுக்கு கஷ்டத்திலுள்ள நரகத்தின் வழியைத்தான் லேசாக்குவோம். ஆகவே அவன் நரகத்தில் விழுந்து விட்டால் அவனுடைய பொருள் அவனுக்கு பலன் அளிக்காது. நேர் வழியை காண்பித்தல் நிச்சயமாக நம்மீது இருக்கிறது. அன்றியும் பிந்தியதும் மறுமையையும் முந்தியதும் இம்மையையும் நம்முடையவையே ஆகும். ஆதலின் கொழுந்து விட்டெரியும் நரக நெருப்பை பற்றி நான் உங்களை அச்சமூட்டி எச்சரிக்கிறேன். மிக்க துர்பாக்கியமுள்ளவர்களை தவிர வேறு எவனும் அதில் புகமாட்டான். எத்தகையவனென்றால் அவன் நம் வசனங்களை பொய்யாக்கி முகம் திரும்பினான். ஆனால் பயபக்தியுடையவர் தாம் அந்நரகத்திலிருந்து தொலைவிலாக்கப்படுவார். அவர் எத்தகையவரென்றால் தம்மை தூய்மைப்படுத்தியவராக தம் பொருளை இறைவன் பாதையில் கொடுக்கிறார். மேலும் தாம் பதில் ஈடு செய்யுமாறு பிறருடைய உபகாரமும் தம்மீது இல்லாதிருந்தும் மகா மேலான தம் இறைவனின் திருப்பொருத்தத்தை நாடியே அவர் தானம் கொடுக்கிறார். வெகு விரைவிலேயே அத்தகையவர் அல்லாஹ்வின் அருட்கொடையால் திருப்தி பெறுவார். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் தஆலா இந்த ஒரு சூறாவில் தர்மம் கொடுத்தா அவங்களுக்கு என்ன சிறப்பு அப்படிங்கிறத பற்றி அழகாக சொல்கிறான். எனவே இந்த சூறாவை ஓதுறதுக்கு முன்னாடி ஒரு கண்டிஷன் இருக்குது அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா, ஒரு விஷயத்தை கவனிக்கணும்னு சொன்னேன் இல்லையா, அது இந்த விஷயந்தான். அதாவது நடக்காத ஒரு தேவை இருக்குது, நீண்ட நாளாக தடைப்பட்டுட்டே இருக்குது, நான் எவ்வளோ அமல் செஞ்சாலும் எனக்கு பலன் இல்லை அப்படிங்கிறவங்க இந்த சூறாவை நீங்கள் இரவை தேர்ந்தெடுத்து அந்த இரவில் ஒரு இருப்பில் 15 முறை ஓதணும். ஆனால் அதற்கு முன்பாக உங்களால் முடிஞ்ச அளவு ஒரு நபருக்கு நீங்கள் தர்மம் செய்யுங்க. அதாவது பெரிய தொகையை தர்மம் செய்யுங்க. ஒருவேளை சாப்பாட்டுக்காவது நீங்கள் தர்மம் கொடுத்துட்டு வந்து இந்த சூறாவை நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தாலா இந்த சூறாவில் தர்மம் கொடுக்கிறவங்களுக்கு சொன்ன வாக்குறுதி அந்த சிறப்பு உங்களுக்கும் கிடைக்கும். அதோடு அந்த நன்மையின் காரணமாக உங்களுடைய துவாவும் உங்களுக்கு கபூலாகும் இன்ஷா அல்லாஹ். என்னுடைய விதியை மாற்றிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க கண்டிப்பாக இந்த சூறாவை இந்த முறையில் நீங்கள் ஓதுங்க. அதாவது தர்மம் கொடுத்துட்டு ஒரு இரவை தேர்ந்தெடுத்து அதில் ஒரே இருப்பில் 15 முறை ஓதுங்க. இன்னும் கூடுதலாக எங்களுக்கு பவர்ஃபுல்லாக பலனளிக்கணும் அப்படின்னா நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு ரகசியத்தையும் நீங்கள் சேர்த்து கவனிச்சுட்டு நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா இன்னும் சிறப்பு. அதாவது இந்த சூறாவில் 21 வசனங்கள் இருக்கு இல்லையா, எல்லா வசனத்துலேயுமே நீங்கள் முடிவில் பாருங்கள், நீட்டல் குறியீடு அதில் தான் உங்களுக்கு முடியும். எனவே ஒவ்வொரு ஆயத்தினுடைய முடிவிலையும் நீங்கள் அதாவது 15வது முறையாக நீங்கள் ஓதுவீங்க இல்லையா, அப்போ மட்டும் நான் சொல்லக்கூடிய இந்த முறையை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதாவது ஒவ்வொரு ஆயத்தினுடைய முடிவிலையும் அல்லாஹு அக்பர் அப்படின்ற தக்பீரை நீங்கள் ஒரு முறை நீங்கள் சொல்லிக்கோங்க. அதாவது எப்படின்னா, வல்லைலி இதா யகுஷா அல்லாஹு அக்பர், வன்னஹாரி இதா தஜல்லா அல்லாஹு அக்பர். இப்படியே நீங்கள் இறுதி வரைக்கும் நீங்கள் 15வது முறையாக ஓதும்போது மட்டும்தான் நீங்கள் இப்படி ஓதணும். 14 முறை நீங்கள் இலகுவாக நீங்கள் எப்போவுமே போல் ஓதி முடிச்சிருங்க. 15வது நீங்கள் கடைசியாக ஓதுறீங்க அப்படின்னா இந்த தக்பீரையும் நீங்கள் சேர்த்து நீங்கள் ஓதுங்க, அது இன்னும் பலனளிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. எனவே இந்த குறிப்புகளை எல்லாம் நீங்கள் கவனித்து நீங்கள் இந்த சூறாவை நல்ல முறையில் ஓதி முடிச்சிங்க அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் உங்களோட விதி மாறவே மாட்டேங்குது அப்படின்னு நினச்சாலும் இன்ஷா அல்லாஹ் அடுத்த நாளே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய தலையெழுத்தை அல்லாஹ் உங்களுக்கு மாற்றி அமைப்பான். உங்களோட வாழ்க்கையில் மேஜிக் நடக்கிறத நீங்கள் கண்கூடாக உணர முடியும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த மிகச்சிறப்பான பரிசுகளை அல்லாஹ்விடமிருந்து நமக்கு கொடுக்கக்கூடிய, நம்முடைய நாட்டங்கள் தேவைகள் அனைத்தையும் நமக்கு கபூலாக்கி தரக்கூடிய, இன்னும் ஏராளமான நன்மைகளை சம்பாதித்து கொள்ளக்கூடிய இந்த சூறாவை ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அரபி தெரியாதவங்களுக்காக நான் தமிழில் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் லிங்க் கொடுத்துருக்கேன், எல்லோருமே பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.